டெய்லி ஒரே மாதிரி குழம்பு வச்சு போர் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் இது மாதிரி மீல் மேக்கர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிட்டேன். இது நல்லா வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீல் மேக்கரை நல்லா ஊற வச்சுருந்தேன். இதை நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு அது கூட சேர்த்து மசாலா கூட நல்லா பரட்டி விட்டுருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுருங்க. இது மசாலா கூட 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சைட்லேயே வந்து மிக்சர் ஜாரில் தேங்காய், கொஞ்சம் கசகசா, சோம்பு, தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுருங்க. இது மூடி போட்டு 5 to 6 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா இந்த அளவுக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.